ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். நீர்மலை மேல் மண்ணு மறை நான்குமானானை.
நீர்மலை மேல் மன்னு மறை நான்குமானானை. நீர்மலை மேல் மன்னு மறை நான்குமானானை. நீர்மலை மேல் மன்னு மறை நான்குமானானை.
புல்லாணி தென்னன் தமிழை வடமொழியை.
புல்லாணித் தென்னன் தமிழை வடமொழியை. புல்லாணித் தென்னன் தமிழை வடமொழியை. புல்லாணித் தென்னன் தமிழை வடமொழியை.
நாங்கூரில் மண்ணு மணி மாடக் கோயில் மணாளனை.
நாங்கூரில் மன்னு மணிமாடக் கோயில் மணாளனை. நாங்கூரில் மன்னு மணிமாடக் கோயில் மணாளனை. நாங்கூரில் மன்னு மணிமாடக் கோயில் மணாளனை.
நல் நீர் தலைச்சங்க நான்மதியை.
நல் நீர்த்தலைச் சங்க நான்மதியை. நல் நீர்த்தலைச் சங்க நான்மதியை. நல் நீர்த்தலைச் சங்க நான்மதியை.
நான் வணங்கும் கண்ணனை கண்ணபுரத்தானை.
நான் வணங்கும் கண்ணனை கண்ணபுரத்தானை. நான் வணங்கும் கண்ணனை கண்ணபுரத்தானை. நான் வணங்கும் கண்ணனை கண்ணபுரத்தானை.
தென்னறையூர் மண்ணு மணி மாடக் கோயில் மணாளனை.
தென்னறையூர் மண்ணு மணிமாடக் கோயில் மணாளனை. தென்னறையூர் மண்ணு மணிமாடக் கோயில் மணாளனை. தென்னறையூர் மண்ணு மணிமாடக் கோயில் மணாளனை.
கல்நவில் தோள் காளையை கண்டாங்கு கைதொழுது.
கல்நவிழ் தோள் காளையை கண்டாங்கு கை தொழுது. கல்நவிழ் தோள் காளையை கண்டாங்கு கை தொழுது. கல்நவிழ் தோள் காளையை கண்டாங்கு கை தொழுது.
என் நிலைமையெல்லாம் அறிவித்தால் எம்பெருமான்.
என் நிலைமையெல்லாம் அறிவித்தால் எம்பெருமான். என் நிலைமையெல்லாம் அறிவித்தால் எம்பெருமான். என் நிலைமையெல்லாம் அறிவித்தால் எம்பெருமான்.
தன்னருளும் ஆகமும் தாரானேல்.
தன்னருளும் ஆகமும் தாரானேல். தன்னருளும் ஆகமும் தாரானேல். தன்னருளும் ஆகமும் தாரானேல்.
தன்னை நான் மின்னிடையார் சேரியிலும் வேதியர்கள் வாழ்விடத்தும்.
தன்னை நான் மின்னிடையார் தேரியிலும் வேதியர்கள் வாழ்விடத்தும். தன்னை நான் மின்னிடையார் தேரியிலும் வேதியர்கள் வாழ்விடத்தும். தன்னை நான் மின்னிடையார் தேரியிலும் வேதியர்கள் வாழ்விடத்தும்.
தன் அடியார் முன்பும் தரணி முழுதாளும்.
தன்னடியார் முன்பும் தரணி முழுதாளும். தன்னடியார் முன்பும் தரணி முழுதாளும். தன்னடியார் முன்பும் தரணி முழுதாளும்.
கொல் நவிலும் வேல்வேந்தர் கூட்டத்தும் நாட்டகத்தும்.
கொல்நவிலும் வேல்வேந்தர் கூட்டத்தும் நாட்டகத்தும். கொல்நவிலும் வேல்வேந்தர் கூட்டத்தும் நாட்டகத்தும். கொல்நவிலும் வேல்வேந்தர் கூட்டத்தும் நாட்டகத்தும்.
தன் நிலைமையெல்லாம் அறிவிப்பன்.
தன் நிலைமையெல்லாம் அறிவிப்பன். தன் நிலைமையெல்லாம் அறிவிப்பன். தன் நிலைமையெல்லாம் அறிவிப்பன்.
தான் முனநாள் மின்னிடை ஆய்ச்சியர்தம் சேரிக் களவின் கண்.
தான் முனநாள் மின்னிடை ஆய்ச்சியர்த்தம் சேரிக் களவின் கண். தான் முனநாள் மின்னிடை ஆய்ச்சியர்த்தம் சேரிக் களவின் கண். தான் முனநாள் மின்னிடை ஆய்ச்சியர்த்தம் சேரிக் களவின் கண்.
துண்ணு படல் திறந்து புக்கு.
துன்னு படல் திறந்து புக்கு. துன்னு படல் திறந்து புக்கு. துன்னு படல் திறந்து புக்கு.
தயிர் வெண்ணெய் தன் வயிறார விழுங்க.
தயிர் வெண்ணெய் தன் வயிறார விழுங்க. தயிர் வெண்ணெய் தன் வயிறார விழுங்க. தயிர் வெண்ணெய் தன் வயிறார விழுங்க.
கொழுங்கயற்கண் மண்ணு மடவோர்கள் பற்றியோர் வான்கையிற்றால்.
கொழுங்கயற்கண் மண்ணு மடவோர்கள் பற்றியோர் வான் கயிற்றால். கொழுங்கயற்கண் மண்ணு மடவோர்கள் பற்றியோர் வான் கயிற்றால். கொழுங்கயற்கண் மண்ணு மடவோர்கள் பற்றியோர் வான் கயிற்றால்.
பின்னு முரலோடு கட்டுண்ட பெற்றிமையும்.
பின்னு முரலோடு கட்டுண்ட பெற்றிமையும். பின்னு முரலோடு கட்டுண்ட பெற்றிமையும். பின்னு முரலோடு கட்டுண்ட பெற்றிமையும்.
அன்னதோர் பூதமாய் ஆயர் விழவின் கண்.
அன்னதோர் பூதமாய் ஆயர் விழவின் கண். அன்னதோர் பூதமாய் ஆயர் விழவின் கண். அன்னதோர் பூதமாய் ஆயர் விழவின் கண்.
துண்ணு சகடத்தால் புக்க பெருஞ்சோற்றை.
துன்னு சகடத்தால் புக்க பெருஞ்சோற்றை. துன்னு சகடத்தால் புக்க பெருஞ்சோற்றை. துன்னு சகடத்தால் புக்க பெருஞ்சோற்றை.
முன்னிருந்து முற்றத்தான் துற்றிய தற்றனவும்.
முன்னிருந்து முற்றத்தான் துற்றியதற்றனவும். முன்னிருந்து முற்றத்தான் துற்றியதற்றனவும். முன்னிருந்து முற்றத்தான் துற்றியதற்றனவும்.
மன்னர் பெருஞ்சவையுள் வாழ்வேந்தர் தூதனாய்.
மன்னர் பெருஞ்சவையுள் வாழ்வேந்தர் தூதனாய். மன்னர் பெருஞ்சவையுள் வாழ்வேந்தர் தூதனாய். மன்னர் பெருஞ்சவையுள் வாழ்வேந்தர் தூதனாய்.
தன்னை இகழ்ந்துரைப்ப தான் முனநாள் சென்றதுவும்.
தன்னை இகழ்ந்துரைப்ப தான் முனநாள் சென்றதுவும். தன்னை இகழ்ந்துரைப்ப தான் முனநாள் சென்றதுவும். தன்னை இகழ்ந்துரைப்ப தான் முனநாள் சென்றதுவும்.
மன்னு பறைகரங்க மங்கையர்த்தம் கண்களிப்ப.
மன்னு பறைகரங்க மங்கையர்த்தம் கண்களிப்ப. மன்னு பறைகரங்க மங்கையர்த்தம் கண்களிப்ப. மன்னு பறைகரங்க மங்கையர்த்தம் கண்களிப்ப.
பொன்னவிலும் கூத்தனாய் பெயர்த்தும் குடமாடி.
கொன்னவிலுங் கூத்தனாய் பெயர்த்துங்குடமாடி. கொன்னவிலுங் கூத்தனாய் பெயர்த்துங்குடமாடி. கொன்னவிலுங் கூத்தனாய் பெயர்த்துங்குடமாடி.
என் இவன் எண்ணப்படுகின்ற ஈடரவும்.
என் இவன் எண்ணப்படுகின்ற ஈடரவும். என் இவன் எண்ணப்படுகின்ற ஈடரவும். என் இவன் எண்ணப்படுகின்ற ஈடரவும்.
தென்னிலங்கை ஆட்டி அரக்கர் குலப்பாவை.
தென்னிலங்கையாட்டி அரக்கர் குலப்பாவை. தென்னிலங்கையாட்டி அரக்கர் குலப்பாவை. தென்னிலங்கையாட்டி அரக்கர் குலப்பாவை.
மன்னனி ராவணன் தன்னல் தங்கை.
மன்னனி ராவணன் தன்னல் தங்கை. மன்னனி ராவணன் தன்னல் தங்கை. மன்னனி ராவணன் தன்னல் தங்கை.
வாழையிற்று துன்னு சுடுசனத்து சூர்பனகா சோர்வெய்தி.
வாழையிற்று துண்ணு சுடுசினத்துச் சூர்பனகா சோர்வெய்தி. வாழையிற்று துண்ணு சுடுசினத்துச் சூர்பனகா சோர்வெய்தி. வாழையிற்று துண்ணு சுடுசினத்துச் சூர்பனகா தோ சோர்வெய்தி.
பொன்னிறங்கொண்டு புலர்ந்தெழுந்த காமத்தால்.
பொன்னிறங்கொண்டு புலர்ந்தெழுந்த காமத்தால். முன்னிறங்கொண்டு புலர்ந்தெழுந்த காமத்தால். பொன்னிறங்கொண்டு புலர்ந்தெழுந்த காமத்தால்.
தன்னை நயந்தாளை தான் முனிந்து மூக்கறிந்து.
தன்னை நயந்தாளைத் தான் முனிந்து மூக்கறிந்து. தன்னை நயந்தாளைத் தான் முனிந்து மூக்கறிந்து. தன்னை நயந்தாளைத் தான் முனிந்து மூக்கறிந்து.
மன்னிய தென்னனவும் வாய்த்த மலை போலும்.
மன்னிய திண்ணெனவும் வாய்த்தமலை போலும். மன்னிய திண்ணெனவும் வாய்த்தமலை போலும். மன்னிய திண்ணெனவும் வாய்த்தமலை போலும்.
தன்னிகரொன்றில்லாத தாடகையை.
தன்னிகரொன்றில்லாத தாடகையை. தன்னிகரொன்றில்லாத தாடகையை. தன்னிகரொன்றில்லாத தாடகையை.
மாமுனிக்கா தென்னுலகம் ஏற்றுவித்த தென்திரளும்.
மாமுனிக்கா தென் உலகம் ஏற்றுவித்த தின்திரளும். மாமுனிக்கா தென் உலகம் ஏற்றுவித்த தின்திரளும். மாமுனிக்கா தென் உலகம் ஏற்றுவித்த தின்திரளும்.
மற்றிவைதான் உன்னி உலவா உலகரிய ஊர் வன்னான்.
மற்றிவைதான் உன்னி உலவா உலகரிய ஊர்வன்னான். மற்றிவைதான் உன்னி உலவா உலகரிய ஊர்வன்னான். மற்றிவைதான் உன்னி உலவா உலகரிய ஊர்வன்னான்.
முன்னி முளைத்தெழுந்து ஓங்கி ஒளி பரந்த.
முன்னி முளைத்தெழுந்து ஓங்கி ஒளி பரந்த. முன்னி முளைத்தெழுந்து ஓங்கி ஒளி பரந்த. முன்னி முளைத்தெழுந்து ஓங்கி ஒளி பரந்த.
மன்னிய பூம்பெண்ணை மடல்.
மன்னிய பூம்பெண்ணை மடல். மன்னிய பூம்பெண்ணை மடல். மன்னிய பூம்பெண்ணை மடல்.
என் நிலைமையெல்லாம் அறிவித்தால் எம்பெருமான்.
என் நிலைமையெல்லாம் அறிவித்தால் எம்பெருமான். என் நிலைமையெல்லாம் அறிவித்தால் எம்பெருமான். என் நிலைமையெல்லாம் அறிவித்தால் எம்பெருமான்.
தன்னருளும் ஆகமும் தாரானேல்.
தன்னருளும் ஆகமும் தாரானேல். தன்னருளும் ஆகமும் தாரானேல். தன்னருளும் ஆகமும் தாரானேல்.
பின்னை போய் ஒன்துறை நீர் வேலை உலகரிய ஊர் வன்னான்.
பின்னை போய் உன் துறை நீர் வேலை உலகரிய ஊர்வன்னான். பின்னை போய் உன் துறை நீர் வேலை உலகரிய ஊர்வன்னான். பின்னை போய் உன் துறை நீர் வேலை உலகரிய ஊர்வன்னான்.
வண்டரை பூம்பெண்ணை மடல்.
வண்டரை பூம்பெண்ணை மடல். வண்டரை பூம்பெண்ணை மடல். வண்டரை பூம்பெண்ணை மடல்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.